வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? நேற்று பாராளுமன்றத்தில் வக்ஃபு சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல திருத்தத்திற்கான மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் அந்த மசோதாவை தாக்கல் வந்து பண்ணியிருக்காரு. இந்த மசோதாவுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடிய திமுக, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அதிமுக இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு விசிகவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வக்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரக்கூடிய அந்த மசோதா இருக்கு பார்த்தீங்களா, இது மத சுதந்திரத்திற்கு எதிரானது, மத சுதந்திரத்தில் கவர்மெண்ட் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உடனடியாக இதை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. திமுகவும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இது இன்னைக்கு தமிழக அரசியல்ல பேசு பொருளா மாறி இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு பெரிய அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? திருமாவளவன் அவர்கள் மத சுதந்திரத்துல வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காருல. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குல்ல, அடிப்படை உரிமைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஆர்டிகல் 25, 26, 27, 28 இது மத ரீதியான சுதந்திரத்தை வந்து மக்களுக்கு கொடுக்குது. ஓகே, உச்சநீதிமன்றம் இந்த வக்பு வாரியம் இருக்குல்ல, இது ஆர்டிகிள் 25, 26 கீழே வராது அப்படின்னு ஆல்ரெடியே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சுட்டி காட்டியிருக்காரு. எந்த கேஸ்ல? பிரம்மச்சாரி மற்றும் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வழக்குல ஆர்டிகிள் 25, 26க்கு கீழே வக்பு வாரியம் இடம்பெறாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்திருக்கு அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் வக்பு வாரியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தலையிடுவதற்கு அதிகாரம் இருக்கா, மத்திய அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னு சில பேருக்கு கேள்வி வரும். மத்திய அரசாங்கம் இதுல தலையிட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலையிட முடியும். இது ஃபர்ஸ்ட் சட்ட திருத்தம் கிடையாது இந்த வக்ஃபு சட்டத்துல. இதுக்கு முன்னாடியே 1995 திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கு, 2013 திருத்தம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. பாஜகவினர் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த 1995 திருத்தம் 2013 திருத்தம் இருக்குல்ல, இந்த திருத்தம் வக்ஃபு வாரியத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை குறைப்பதற்கான திருத்தம் கிடையாது, அவங்களுக்கு மேலும் மேலும் அதிகாரம் வழங்குவதற்கான திருத்தமாக இருந்துச்சு. ஆனா இப்ப 2024 இப்ப தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மசோதா வக்ஃபு வாரியத்துடைய அந்த அதிகாரம் இருக்குல்ல, அதை குறைப்பதற்காக இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, கான்ஸ்டிடியூஷன்ல சென்ட்ரல் லிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, யூனியன் லிஸ்ட் இருக்குல்ல, அந்த யூனியன் லிஸ்ட்டுக்கான உள்ளீடு எண் 1028 மத்திய அரசாங்கத்துக்கு இந்த வக்ஃபு வாரியத்துக்கு கீழே சட்டம் கொண்டு வருவதற்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு ஆல்ரெடியே நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சுட்டி காட்டியிருக்காரு. அடுத்து என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, 1976 காங்கிரஸ் ஆட்சியில வக்ஃபு விசாரணை அறிக்கை வந்து வெளியானுச்சு. அந்த அறிக்கையில என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருந்துச்சு? 3 பாயிண்ட்ஸை வந்து சொல்லியிருந்தாங்க. ஒன்னு, அனைத்து வக்ஃபு வாரியமும் முத்தாவளிகளின் கைகளுக்கு போயிருச்சு, அதை முறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெக்கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, வக்ஃபு வாரியத்துக்கு எதிராக பல வழக்குகள் வந்து வந்துக்கு இருக்கு, அதனால ஒரு கமிட்டி போட்டு இதை முறைப்படுத்தணும், வக்ஃபு வாரியத்தை முறைப்படுத்தணும் அப்படிங்கிற ரெண்டாவது பரிந்துரையை முன் வச்சிருந்தாங்க. மூணாவது பரிந்துரை என்ன அப்படின்னா, வக்ஃபு வாரியத்துடைய கணக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அது சரியாக இல்லை, ஸோ அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று ரெக்கமெண்டேஷனை 1976 வக்ஃபு விசாரணை அறிக்கையில வந்து இதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் காங்கிரஸ் அரசாங்கம் அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அது மட்டும் இல்லாமல் 2005 காங்கிரஸ் ஆட்சியில சச்சார் குழு கமிட்டி வந்து போடப்பட்டிருந்துச்சு. இஸ்லாமியர்களுடைய நலனுக்காக இந்த சச்சார் கமிஷன் வந்து போடப்பட்டிருந்துச்சு. அந்த சச்சார் கமிஷனுடைய ரிப்போர்ட்ல என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருந்துச்சு? அதாவது 4.9 லட்சம் சொத்துக்கள் வந்து வக்ஃபு வாரியத்துக்கு கீழே இருக்கு. ஆனா அந்த சொத்துக்கள் மூலமாக எவ்வளவு தெரியுமா வருமானம் காட்டப்பட்டிருக்கு? 163 கோடி ரூபாய் தான் வருமானம் வந்து காட்டப்பட்டிருக்கு. முறையாக அதை யூட்டிலைஸ் பண்ணா 12,000 கோடி ரூபாய் வருவாய் வந்து கிடைக்கும். ஆனால் வெறும் 163 கோடி தான் வந்து காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சச்சார் கமிஷனுடைய ரிப்போர்ட்ல வந்து இடம் பெற்றிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது ஒரு கமிட்டி போட்டாங்க காங்கிரஸுடைய பீரியட்ல. ரகுமான் கான் அப்படிங்கிறவர் சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தார். அவருடைய தலைமையில் ஒரு கமிட்டி வந்து போடப்பட்டிருந்துச்சு. அவருடைய கமிட்டி ரிப்போர்ட் என்ன தெரியுமா சொன்னிச்சு? வக்ஃபு வாரியம் பார்த்தீங்க அப்படின்னா முறையாக நடக்கிற மாதிரி தெரியல, அதில் வந்து எதுவும் ப்ராப்பராக இல்லை, அதனால அதை வந்து கணினி மயமாக்கணும், சொத்துக்களை வந்து கணினி மயமாக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரகுமான் கான் அவர்களுடைய கமிட்டி வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஆனால் அதையும் காங்கிரஸ் கவர்மெண்ட் கேட்கவே இல்லை. ஏன்? கர்நாடகா சிறுபான்மை ஆணையம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, அவங்களுடைய ரிப்போர்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கர்நாடகா waqf board இருக்குல்ல, அதுக்கு சொந்தமான 29,000 ஏக்கர் சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா நிலங்கள் வணிக ரீதியிலான இடமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா சிறுபான்மை ஆணையம் அவங்களுடைய ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப காங்கிரஸுடைய ஆட்சியில அவங்க ஒரு கமிட்டி போட்டு என்னென்ன அந்த கமிட்டி வந்து சொன்னிச்சோ அதை காங்கிரஸ் கவர்மெண்ட் நிறைவேற்றல, பாஜக கவர்மெண்ட் தான் அதை வந்து நிறைவேற்றுது. இந்த 2024 இப்ப தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மசோதால காங்கிரஸ் ஆட்சியில போடப்பட்ட கமிஷன் என்னெல்லாம் ரெக்கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்களோ அதை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு தான் இப்போ இதை நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காரு. அதனால வக்ஃபு போர்டு சட்ட திருத்தம் இருக்கு பார்த்தீங்களா, இது பாஜக அரசாங்கத்துடைய போல்டான ஒரு ஆக்ஷனு. இண்டி கூட்டணி மற்றும் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மைனாரிட்டி ஓட் பேங்கை மையப்படுத்தி பாலிடிக்ஸ் பண்றாங்களே, அவங்களுக்கெல்லாம் இது வந்து எதிராக தான் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இந்த வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரது இஸ்லாமிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இஸ்லாமியர்கள்ல பின்தங்கிய நிலையில இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு, பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு இது மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.